ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டு கேட்டுக்கிட்ட இருக்கேங்க. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டியாக ஒரு கரடு இருக்குங்க. அந்த கரட்டோட இந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஊரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல மழைங்க, கிளைமேட் சூப்பராக இருந்தது. மரம் எல்லாம் பாருங்கள், டபுள் கலராக டார்க் க்ரீன் லைட் க்ரீன் எல்லாம் கலந்து சூப்பராக இருந்ததுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா டபுள் கலர் சங்குப்பூங்க, ஒயிட் கலர் வயலட் கலர் எல்லாம் கலந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா பக்கமாக பழனி போயிருந்தோங்க. அப்போ போகிற வழி எல்லாமே ஒரு பூ ஒன்று இருந்ததுங்க. அந்த பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்ட் பண்ணுச்சுங்க என்னைய. நல்லா டார்க் ரெட்டில் நல்லா அந்த செடி வந்துட்டு நல்லா டார்க் க்ரீன், அது வந்து டார்க் ரெட்டில் சூப்பராக இருந்தது. அந்த ஊர் சைடு ஃபுல்லாகவே அந்த செடி தாங்க வெள்ளாமை பண்ணியிருந்தாங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. அந்த செடிக்கு அவ்வளோ வேலை செஞ்சுருந்தாங்கங்க. ஆக்சுவலி இங்கே மேயறது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கன்றுக்குட்டிங்க தாங்க. இந்த கன்றுக்குட்டியை கட்ட போகும்போது தான் இந்த விஷயத்தையே நாங்கள் பார்த்தோம். ஆல்ரெடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்துருந்தேங்க, மொட்டாக இருந்தது. இப்போ தான் அந்த பூ வந்துட்டு கொஞ்சம் வெடிச்சிருக்கு. அதனால தான் உங்ககிட்டயும் காட்டலான்னு சொல்லி காமிச்சிட்ருக்கேன். ஓகே, இதுதாங்க அந்த பூ, செங்காந்தள் பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த பூவை பார்க்குறேன், கேள்விப்படுறேங்க. இதோட பேர் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது வந்துட்டு தமிழ்நாட்டோட மாநில பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இந்த பூ அந்த பக்கம்லாம் அவ்வளோ விவசாயம் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்னா, இது ஏதோ மெடிசனுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பக்கம்லாம் அந்த செடிக்கு அவ்வளோ வேலை செஞ்சுருந்தாங்கங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு புதக்குள்ளேருந்து முளைச்சிருந்தது. இந்த பூ மட்டும் இல்லைங்க, இந்த செடியோட இலையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தான் இருந்தது. இந்த செடி எப்படி வருதுங்கிறது தெரியலைங்க. வேரா இல்லை அடியில் கிழங்கு மாதிரி எதாவது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இந்த செடி குட்டியாக எங்கேயாவது கரெக்டில் இருந்து பார்த்தா பறிச்சுட்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்களோ ஒரு பிளானில் தாங்க இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஊரில் ஃபுல்லாக சரியான மழைங்க. எங்கே பார்த்தாலும் நல்லா பச்சை பசேர்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் எங்களோட குட்டி ஊரை ஒன்ஸ் பாருங்களேன். மேகம்லாம் காலையில் ரொம்ப காலையிலே வந்திருந்தோம்னா நல்லா கீழாப்பில் இருந்திருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாதி கரெக்டில் இருக்குது. எங்கள் ஊர் எப்படி இருக்குங்கிறத அப்படியே சொல்லிட்டு போங்க. அப்புறம் நான் இப்போ ஜூம் பண்ணுற பாருங்களேன், அந்த இடத்துல தாங்க எங்கள் வீடு இருக்குது. அங்கேருந்து தான் நம்ம இப்போ வந்திருப்போம்.